அன்பா நீங்க இருக்கணும்ன்றதான் விரும்புறோம். அப்பு அஹ், நீங்கள் இருந்தாங்க நம்பி அண்ணா, நம்பி அண்ணா நீங்கள் தான் ஆக்களை நிப்பாட்டி நீங்க சொன்னா செய்து விட்டுடலாம்.
ஓ கண்டிப்பா.
ஓகே,
ஓகே
ஓகே.
சரியா?
அண்ணா, நான் உங்கள்கிட்ட முதலாவது ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன் அண்ணா. இல்ல சாரி, இப்ப நீங்க ஒரு வீடியோ ஒன்று பாத்துறாங்க, உங்க வீடியோ ஒரு சகோதரி ஒன்று வந்து சக்தி எடுக்கு அந்த தன்னை தம்பிக்காண்டி போய் படிச்சு அந்த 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 கருத்தொன்று கேட்க அது நீங்க வீடியோவா புடிச்ச ஒரு இணையதளத்துல வந்து போடுறீங்க, அது அவையோட சம்மதத்தோட போடுறீங்களா இல்லாட்டி நீங்களா போடுறீங்களா?
ம். இல்ல இல்ல கண்டிப்பா அது அவங்களோட சம்மதத்துடன் போட்டது வந்து நீங்கள் அவங்களோட கதைக்க போறீங்க என்றாலும் நீங்க கதைக்கலாம், டிரெக்டா வந்து நீங்க கதைக்கலாம்.
லிவிங் சொல்றீங்களா இல்லாட்டி?
அவங்களோட வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து எங்களுக்கு பிரச்சனை வந்தது என்னடா அந்த பிள்ளை வந்து நடிக்கிறாங்கன்னு சொல்றது வந்து சம்மதத்துக்கு கிடையாது. அது சம்மந்தமாக நாங்கள் திரும்ப ரெண்டாவது வீடியோவும் அப்லோட் பண்ணாங்க. இப்போ அவங்களோட அந்த காணியை மீட்டு கொடுத்து அவங்களோட எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். அவங்க உண்மையிலேயே அவங்க இப்போ வரைக்கும் எடுத்து நல்லா விசாரிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க, எங்களோட கதைச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட அனுமதியோட நாங்கள் செஞ்சாங்க. எங்களோட சேனல்ல எங்களோட அனுமதி இல்லாம, சாரி அவங்களோட அனுமதி இல்லாம ஒரு ஒரு வீடியோ கூட நாங்கள் அப்லோட் பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி போட்ட வீடியோக்குள்ள கூட சில வீடியோக்களில் முகம் பிளர் பண்ணியிருப்போம், முகத்தில் தூக்கி ஒரு ஸ்டிக்கரை வச்சிருப்போம். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓமண்ண சரி, நல்ல கருத்து ஒன்று. மற்றது வந்து பாத்தீங்களா, முதலாவதே உங்களுக்கு குற்றச்சாட்டு வந்துட்டு அந்த வீடியோ பார்த்தா அந்த பிள்ளை மேலதான் அந்த குற்றச்சாட்டு வந்தது. என்னடா அந்த பிள்ளை வந்து நடிக்கிறா கொண்டு ஒரு அந்த சின்ன பிள்ளை ஒன்று விளங்குதா?
ஹலோ வணக்கம், நன்றி. என்ன எனக்கு என்ன எடுத்த- எடுத்ததுக்கு கதைக்க விடுறது.
ஓமண்ண நன்றி நன்றி. அப்ப அந்த முதல் முதலாவது என்ன பாருங்க, எங்க போய் எங்க போய் குற்றம் போகுதுன்னு பாருங்க.
வெயிட் பண்ணுங்க.
எங்கட எங்கட ஈழத்து பெண்மணில தான் போகுது. எடுத்த உங்களையும் பிறையில அதுல கருத்து சொன்ன ஆக்கள் அந்த எங்கட ஈழத்து பெண்ணுல தான் அந்த எங்கட பிழையான தகவல் ஒன்று போய் சேருது. அதை நோட் பண்ணீங்களா நீங்கள்?
இல்ல, உண்மையா வந்து ஆ, கண்டிப்பா. இப்ப என்னன்னா நாங்கள் வந்து வீடியோ எடுக்க போய்க்குள்ள வந்து அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க. அப்புறம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கக்குள்ள வந்து திடீர்னு அந்த பிள்ளைக்கு அதை எமோஷனல் ஆகி அந்த இது வரைக்குள்ள வந்து அது அப்படியே வீடியோல ஓகே ஆயிட்டு அப்படி அப்படி வந்துட்டு அப்ப அதை இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த பிள்ளைகள் வந்து காசு வாங்குறதுக்காக தான் இப்படி நடிச்சு அப்படின்னு சொல்லி வந்து அவங்கள பாதிக்கப்படுற மாதிரி வந்து கதைச்சிட்டாங்க. அப்ப அதுல வந்து எங்களுக்கு மன உளைச்சல் ஆயிட்டு, ஸோ ஏன் இப்படி சொல்றாங்கன்றதுக்காக நாங்கள் திரும்ப போட்டுனாங்க அவங்களை கதைக்க வச்சு இப்படி செய்யாதீங்க, இப்படி செஞ்சா நாங்கள் இதுக்கு திரும்ப சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி சொல்லி அது வந்து வெளியில இருந்து ஒருத்தரும் கதைக்கல, அவங்களோட ஊரை சுத்தி இருக்கிற பக்கத்தாக.
ஓ, ஐ- என்னன்னா சமுதாயம் தானே அவங்களுக்கு பதில் சொல்ல போகுது, விளங்குதா?
நான் என்ன இருக்கிறேன், கண்டிப்பா ஊரை சுத்தி இருக்கிற பக்கத்தாக வந்து இந்த உறவினர்கள் கண்டிப்பா
இப்ப சமுதாயம் பதில் சொல்லிக்க வந்து நீங்கள் வந்து இப்ப நீங்கள் நேரடியா போய்க்க உங்களுக்கு உங்களுக்கு உணர்வீங்கள், அவைய உணர்வு, அவ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்க, எவ்வளவு துன்பத்துல இருக்கீங்க, நீங்கள் ஒரு உணர்வு கொண்டு உணர்வீங்கள் நேர போகணும். அப்ப நீங்கள் வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட தான் உதவி கேட்க போறீங்க இல்லையா?
கண்டிப்பா
அப்ப நீங்கள் நேர போய் நீங்கள் அந்த அந்த நேர அந்த சம்பவத்தை பார்க்க நீங்க உணர்வைக்க உணர்வைக்க நீங்களா எடுத்து சொல்லலாம் தானே புலம்பெயர் மக்கள்கிட்ட இதுதான் சிச்சுவேஷன், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாங்கள் அந்த பிள்ளைங்க சிச்சுவேஷன் உங்களுக்கு அனுப்புறோம், நீங்கள் பாருங்க.
ஆமாம் ம், கண்டிப்பா. இப்ப
இது வந்து இந்த வீடியோ வந்து இணையதளத்துல பெறக்கூடாதுன்னு ஒரு முன் முன் வச்சீங்களா நீங்கள் இல்லையே?
இப்ப அதுக்கு கண்டிப்பா.
கண்டிப்பா. இப்ப என்னண்டா, இப்ப நாங்கள் வந்து உண்மையிலேயே கொள்ளை உதவி செய்யறவங்க கொள்ளை அடிக்கல இப்படி செய்யறவங்க சொல்லிக்கல வந்து ஒருத்தரும் நம்ப இல்லை தானே. என்ன இதே மாதிரிதான் இவங்க இவங்க இப்படி செய்யறாங்க, இவங்களுக்கு உண்மையில ஒரு கஷ்டம் இருக்கு, நீங்கள் வந்து இவங்க உதவி செய்யலாம் நான் சொல்லிக்கல வந்து அவங்களை எப்படி எடுத்துக்கொள்வாங்கன்னா பிள்ளைய அவருக்கு உதவி எடுத்து கொடுக்க போறாங்க, சம்டைம் அவங்க அவங்க களவெடுத்து இவங்கள்ட்ட சேர் பண்ணி எடுக்க போறாங்களோ அப்படி அவங்க யோசிப்பாங்களா.
ஆ கண்டிப்பா.
அதை தாண்டி ஒரு பிள்ளையில வீடியோ தனிப்பட்ட முறையில இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பக்குள்ளையும் அது உள்ளால வாட்ஸ்அப்லயே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஷேர் ஆகி ஷேர் ஆகி போகும். அதுக்காக தான் நாங்கள் எங்களோட வீடியோவில் இதை நாங்களே தான் ஒஃபிஷியலாக வெளியிட்டோம்ன்றதுக்காக வந்து ஒரு வாட்டர் மார்க் வைப்போம் ஆர்ஜி தமிழ்நாடு சொல்லி. இது சம்பந்தமான எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நாங்களே ஏற்றுக்கொள்றோம்ன்றதுக்காக வந்து அந்த வாட்டர் மார்க்கும் வச்சு போடுவோம். அதை எங்க துண்டு பட்டி போட்டாலும் அதுல எங்கட பேர் தான் இருக்கு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய வாங்க. அப்ப உண்மையிலே இப்படி தப்பா வந்து ஒருத்தங்களுக்கு இது இப்படி ஒரு என்ன சொல்றது, எனக்கு சும்மா நடிக்கிறது ஒரு நார்மலா ஒரு பப்ளிக்ல வீடியோ போட்டதுக்கு பப்ளிக்ல வீடியோ போட்டதுக்கு சொல்றாங்க நடிச்சு போட்டேன்னு.
ஓகே. இப்ப நீங்கள் இந்த ஓமன அது சரி.
அப்ப ஒருத்தங்களுக்கு தனிப்பட்ட முறையில குறிப்பா அனுப்ப சொல்லுவாங்களே என்ன ஆஹ் இதை நடிக்க வச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு அனுப்பியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லி நாளைக்கு அவங்களுக்கு கட்டு வேற எடுத்து வரணுன்றதுக்காக தான். ஸோ அப்படி வரக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து சமூக வலைதளத்துக்கு அப்லோட் பண்றேன். அது அது மட்டும் இல்லை, இது இப்போ நான் எடுத்துட்டு வந்து அந்த வீடியோ அவங்களுக்கு திரும்ப காட்டியிருந்தாங்க, இது உங்களுக்கு ஓகே அதை அப்லோட் பண்ணலாமான்னு சொல்லி சொல்லிக்கல வந்து அவங்க ஓ எந்த பிரச்சனையும் இல்லை நீங்கள் அப்லோட் பண்ணலாமான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள் அதை அப்லோட் பண்ணலாங்க. நீங்கள் அவங்களோட கதைக்க வேண்டாலும் நீங்கள் கதைக்கலாம் வேணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, அது பிரச்சனை. நீங்க சொல்ற கருத்து இப்ப நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க கருத்து நல்ல அழகா பதில் சொல்றீங்க, அது பிரச்சனை. மற்றது வந்து ரெண்டு- மூன்றாவது விஷயம் வந்து நீங்க வீடியோ அப்டேட் பண்ணேக்க ஒரு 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 குடும்பத்தின் வீடியோ அப்டேட் பண்ணேக்க ஒரு ஒரு புலம்பெயர் நாட்டில இருந்து உங்களுக்கு ஒருத்தரால உதவி கிடைக்குதா ஒரு வீடியோக்கு, இல்லாட்டி நிறைய பேரால உதவி கிடைக்குதா?
லைக் இப்போ எப்படின்னா சில சில இடங்களுக்கு வந்து இப்போ முதல் தரம் வந்து ஒரு உதவி ஒன்று கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா சில பேருக்கு முதல் தரமே உதவி போதுமானதாக இருக்கும். எப்படி சொல்றேன், இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கடை டெவலப் பண்றதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுமானா அது நாங்கள் முதல் தரமே செஞ்சுட்டு வந்துருவோம், அந்த ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு வந்துருவோம். அதை தாண்டி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னா, இப்போ ஒரு ஒரு வீடு இல்லை இல்லை வேற ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னா அதை ஒருத்தங்களா தனியாக செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. இப்போ தனியாக செஞ்சவங்களா இருந்தா நாங்கள் சில டைம் டிரெக்டாக அவங்கள லிங்க் பண்ணி விட்டுருவோம், அவங்களே செஞ்சு முடிச்ச ஒரு எங்கள்ட்ட சொல்லுவாங்க, நாங்கள் போய் திரும்ப ஒரு வீடியோ போடுவோம். அப்போ அப்படியும் நடந்திருக்கு. உள்ள அலுவலக திட்டங்கள் எப்படி சொல்றேன், நாங்கள் எடுத்து நடத்தாம டிரெக்டா அவங்களே செஞ்சு போட்டு முடிஞ்ச பிறகு எங்கள்ட்ட சொல்லுவாங்க, நாங்கள் அதை போய் வீடியோ எடுத்து போடுவோம். ஆனா அதை தாண்டி வந்து ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தும் ஒருத்தங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்போ அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த ரத்த வாந்தி எடுத்த அந்த பிள்ளைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் அவங்கள்ட்ட அந்த காணி எல்லாம் மீட்டு கொடுத்து அந்த கடையை போட்டு கொடுத்தவங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் போய் பார்க்கல இருந்தா ஒரு பதினஞ்சு நாளையால வந்து அந்த வீட்டை அவங்க காலி பண்ணி போயிருக்கணும், அந்த வளவை காலி பண்ணி போயிருக்கணும். அந்த பிள்ளைகிற வளவு தானே அது. நாளைக்கு அந்த பிள்ளை வந்து அதை காலி பண்ணி போய் நடுத்தரில் நின்று இருக்கணும். அப்ப இந்த வாமிட் எடுத்து இதால இப்படி ஒன்று நடந்ததுன்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் காய்க்கிறாங்கடா, அப்ப அவ்வளவு காலம் வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் பார்த்து தானே இருந்தவங்க. ஏன் அது சம்பந்தமா அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இல்லை அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் காசை கூட கொடுத்து இந்த இதை நீங்கள் இதை வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லல. அவங்க அந்த வீடியோவில் வந்து பகிரங்கமா அவங்களே சேவை பண்றாங்களா, அந்த வீட்டுக்காரங்களா அந்த அம்மாக்களே வந்து சொல்றாங்க, இப்படி பக்கத்துல இருந்தவங்க தானே இப்படி கேலி பண்றாங்க, இவங்களை எங்களை வந்து பார்க்கல, ஒரு சாப்பாடு தரையில, ஆனா அவங்களே ஏன் இப்படி கேலி பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்ப லைக் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் நாளைக்கு முன்னாடி ஒரு மாதம் இருக்கும் எங்களோட ஊருக்கு பக்கத்து ஊர், எங்களுக்கே தெரியும். அந்த பக்கத்து ஊர்ல எதிர்ச்சியா ஒரு கோல் அடிச்சு அவங்க போய் பார்க்கல. அப்ப கேட்கறவங்க அவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்க சாப்பிடாம இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எனக்கு பாக்குறதுக்கு அழுக வந்துட்டு. ஸோ என்ன ஒரு இந்த காலத்துல சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கிறாங்களோன்னு சொல்லி கவலை. அவங்களோட அப்பாட்டே கூட நம்ம தப்பு சொல்லல, ரெண்டு அவருக்கும் வந்து அந்த சீனி வருத்தம் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகும்னு சொல்லி அந்த பிள்ளைகள் வந்து சாப்பாடு இல்லைன்னா இருந்துட்டு இந்த சம்டைம் நைட்டுக்கு யாராச்சும் கொடுத்தாலோ இல்லை எது மூலம் காசு வந்தாலோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க யாராச்சும் டொனேட் பண்ணாலும் சொன்னா சாப்பிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் உடனே சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த கடை கட்டி கொண்டு இருக்கிறோம். கடையை முடிச்சு அவங்களுக்கு அந்த தொழில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா இனி அவங்களோட கட்டத்தை அடுத்த கட்டத்தை பார்க்க வேண்டியது.
ஆமா, மற்றது வந்து சில சில வீடியோல பார்த்துருக்கேன். உங்களோட சில சில வீடியோ நீங்க முகத்தை வந்து மறைச்சு போடுறீங்க. சில சில வீடியோல ஏன்னா வந்து இப்போ உங்களோட தளத்துல வந்து இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் ரிமூவ் பண்ணல, அப்படியே தான் உங்களோட தளத்துல இருக்குது. மற்றது வந்து ஒரு பிள்ளைக்கு நீங்க வீடியோ பிடிக்கிறீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு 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 பத்தோ பன்னெண்டு வயசு ஆகலாம்.
கிட்டத்தட்ட
ஏதோ ஒரு ஏதோ ஒரு அஞ்சு வருஷம் அதில் நீடிச்சுன்னா அந்த பிள்ளைக்கு வந்து பதினெட்டோ பத்தொன்பது வயசு ஆயிடும்னா அந்த பிள்ளை ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போவேங்க. இது வந்து அந்த பிள்ளைக்கு சரியான ஒரு பாதிப்பா இருக்குமா இல்லையா? அது
இல்ல கண்டிப்பா. இப்ப நீங்கள் இப்ப உண்மையா ஆஹ், இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்ளணும் என்னன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தையோ இல்ல இப்ப எந்த ஒரு சின்ன வயசுல இருக்கக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து ஃபேஸ்புக் மூலமா ஒரு ஃபேஸ்புக் மூலம் லைவ் போட்டு இந்த இப்படி அந்த வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படியான இந்த இதுகளில் வந்து செஞ்சு கொண்டு இருந்தவர் நினைக்கிறேன். எங்களோட ஊர்ல நம்ம மட்டக்களப்புல இருந்த ஒரு ஆள், ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து அப்ப எனக்கு வந்து அவர் பொம்பளை பிள்ளைகளோட அந்த முகத்தை பிடிச்சி போடைக்குள்ள வந்து எனக்கு பார்க்கல கோபம் வரும். சரி ஏன் இப்படி போடுறாங்க, நாளைக்கு வந்து ஐயோ, இப்படி வந்து இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி எனக்கு கோபம் வரும்.
கண்டிப்பா சரியானது.
ஆனா எனக்கு அது தெரியும். நான் அப்ப வந்து என்ன சொன்னா, நீங்க சொன்ன நான் உடனே நான் அவரை பிளாக் பண்ணிட்டு நான் போயிட்டேன். ஆனா அதுக்கப்புறமா நான் திரும்ப போய் இந்த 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 வீடியோ செய்ய வெளிக்கிட்ட பிறகு வந்து நாங்கள் எதிர்ச்சியா சில குடும்பங்களை போய் சந்திக்கக்குள்ளதான் விளங்கும். ஸோ நம்மளால முடிஞ்சது இவங்களுக்கு ஏதாச்சும் உதவி எடுத்து கொடுக்கணும். ஆனா எப்படி எடுத்து கொடுக்கணும், நம்மகிட்ட ரெண்டா கொடுத்துடலாம். ஆனா நம்மகிட்ட வார நம்ம உழைக்கிற நமக்கே பத்தாம இருக்குன்னு சொல்லி சொல்லி எப்படி அதை கொடுக்கலாம், ஒன்றுமே செய்யல அந்த நிலைமையில. அப்புறம் நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஆயுதம் மீடியா, அந்த மீடியா மூலம் எடுத்து கொடுக்கலாம்ன்றதான் கொடுக்குறேன். இப்போ நீங்க சொன்னீங்க தானே சில வீடியோக்களை பிளர் பண்றோம், பிளர் பண்ண வருறோம் அப்படி அந்த மாதிரி வந்து நாங்கள் முடிய கேட்போம். வந்து இப்போ ஒருத்தங்களை போயிட்டு கேட்போம், உங்களுக்கு வந்து ஓகே. நான் எ- எ- மற்ற இது வந்து நான் சொல்லல. அது என்னண்டா எ- எங்களை பற்றி தான் நாங்கள் சொல்லலாம், இன்னொருத்தவங்களை பற்றி அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். என்ன பற்றி எங்களோட டீமை பற்றி கேட்டீங்கன்னா நான் என்ன வந்து சொல்லிச்சுன்னா முதல்ல போய் பார்ப்பேன். ஒரு டீமை வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு உதவி கேட்டிருந்தாங்கன்னா அந்த வீட்டை போய் நேரத்தில் கேட்பேன். கேட்டுட்டு நான் அவங்கள்ட்ட கதைப்பேன். வந்து இப்படி இப்படி விளக்கம் இருக்கு, உங்களை சோசியல் மீடியாவில் போட்டா அவங்களுக்கு தெரியாதவங்க கூட பார்ப்பாங்க, இப்படி கதைப்பாங்க, நாளைக்கு நீங்கள் ரோட்ல உங்களை இப்படி சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் ஓகேன்னு சொல்லி சொன்னா நீங்க எங்களுக்கு திரும்ப ஓகே சொல்லுவோம், நாங்கள் வந்து எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டா எடுப்பேன் நான் வந்து. அது எங்களோட
இல்லைன்னா இப்ப நீங்கள் உங்களோட தளத்துல வந்து வீடியோ போட்டா வந்து எத்தனையோ தளத்துல வந்து அது போக போகுது. ஏன்னா எல்லாரும் வந்து அதை ச- அதை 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 கொப்பி பண்ணி வச்சு சேவ் பண்ணி போடுவோம். அதுதான் சொல்றேன். இப்ப உத அந்த நீங்க வந்து கேட்கறது ஓகே, நல்ல விஷயம். இப்ப இதுல இருந்த வந்து சில பேர் வந்து நீங்க சில பேருக்கு உதவி செய்றீங்க, அவைக்கு இணையதளம் என்ன இன்னும் தெரியாத ஆட்களுக்கு எல்லாம் உதவி செய்றீங்க. அவைக்கு வந்து இது இந்த புரிந்துணர்வு இருக்காது விளங்குது. இப்ப ஒரு இப்படி ஒரு அது வந்து ஒரு பத்து வயசு ஒன்பது வயசு பிள்ளையா இருந்தா அதுக்கு தெரியாத இணையதளத்துல இந்த வீடியோ அது வந்து ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு விரைக்க தான் அதுக்கு தெரியுமா இது- இதுதான் இந்த இணையதளம் என்றேக்க அது இந்த மனம் வந்து எவ்வளவு ஒரு பாடுபடும்.
ஆமாங்க. இது இப்போ ஆஹ் இப்போ இப்போ
அப்ப அறியாத வயசுல என்ன ஒரு அறியாத வயசுல செய்யற புள்ள எங்களுக்கு வந்து பின்னுக்கு எவ்வளவு பாதிக்க பாதிப்பு வருமென்று எங்களுக்கு தெரியும். அப்ப எங்களுக்கு நாங்க ஒரு சின்ன வயசுல செய்யற புள்ள வந்து எங்களுக்கு தெரியாது. ஒரு அ- அப்புறம் நீங்க அந்த
கண்டிப்பா. இப்ப ஸ்கூல்ல வெளியிடங்களில் போக்குள்ள வந்து அந்த பிள்ளையை கண்டா கண்டிப்பா கேட்பாங்க, உன்னை வீடியோல பார்த்தேன் அப்படி செஞ்ச கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து ஒரு தனிப்பட்ட முறை. ஆனா வந்து இப்ப நாங்கள் இந்த உதவிகளோ இல்லை இப்படி இந்த வீடியோக்கள்லாம் பதிவேற்று செஞ்சு ஆரம்பிச்சு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்க மாட்டேங்களா, ஒரு நாங்கள் ரெண்டு வருஷம் யூடியூப் ஆரம்பிச்சு அதுல கிட்டத்தட்ட அரை வருஷத்துக்கிட்ட நாங்கள் எங்கள்கிட்ட கண்டென்ட் போட்டு தான் அதுக்கப்புறமா வந்து இந்த இதுக்குள்ளே ரக் மாதிரி வந்து நாங்கள். ஸோ அந்த இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் தானே இருக்கும். அது குறிப்பிட்ட காலம் போன பிறகு வந்து கண்டிப்பா வீடியோ ப்ரைவேட் பண்ணுவோம். இப்பயும் சில வீடியோக்கள் ப்ரைவேட்ல இருக்கு. ஒன்று அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் யார் பண்ணுறாண்டா ஷேர் பண்றேன்னு வந்து அது வந்து எங்களை தனிப்பட்ட முறையில்
மற்றது வந்து நீங்க வந்து எல்லா வீடியோவும் ப்ரொவைட் பண்ண தேவையில்லை. இப்ப முக்கியம் எங்கண்ட எங்கண்ட இளம் சமுதாயம், எங்கண்ட இள இப்ப வளர்ந்து வர்ற சமுதாயம் வந்து ஒரு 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 நோக்கத்தோட விரைக்க நம்ம வந்து அதை வந்து அடிச்சு கீழே போவிடக்கூடாது. மற்ற இன்னொரு லாஸ்ட் கேள்வி உங்கள்கிட்ட, அப்புறம் மற்ற சகோதரர்கள் கேட்பார்கள் உங்களுக்கு வந்து.
அது சொல்றேன்.
மற்ற ரெண்டாவது என்னன்னா, இன்னொரு வீடியோ பார்த்தோன்னா ஒரு ஒரு எங்கண்ட பெத்த தாய்ன்னு தான் நாம் சொல்லுவோம். ஒரு பெத்த தாய் ஒன்று வந்து உங்கள்ட காலில் விழுகுது, விளங்குதா? காலில் விழுக நீங்க மறக்கிறீங்களா? அது ஓகே, நான் பார்த்தேன்னா மறத்து நீங்க கீழே இருக்கிறீங்க. அது அதை வந்து அதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். அதை வீடியோவை வந்து வெளியிறது ஏனண்டா வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்களா, அது அந்த டைம்ல உங்களுக்கு அது புரிந்துணர்வு விரையில விரையில இது எங்களுக்கு பார்க்க எங்களுக்கு மனம் பத்தி எரியுது. ஏனண்டா நாங்கள் வந்து இலங்கையில வந்து நிறைய கஷ்டப்பட்டு நிறைய துன்பப்பட்டு தான் வந்த நாங்கள். எங்கண்ட பெத்ததா இந்த கண்ணீர்கள் எல்லாம் பார்த்து வந்த நாங்கள். அப்ப நாங்கள் இப்ப என்ன நினைக்கிறோம்னா, எங்கண்ட இளம் எங்கண்ட இளம் சமுதாயம் எங்கண்ட தாய்மார்களை வந்து ஒரு உயர்ந்த தானத்துல வச்சிருக்கிறான்னு தான் நாங்கள் இப்பயும் நம்பிக்கொண்டிருக்கோம். அப்ப இப்படியான வீடியோ பார்க்க எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாம போகுது. எங்க சமுதாயத்துல எங்களை நம்ப இல்லாம இருக்கு. எங்க இளைஞர்கள் வந்து தான் எங்கண்ட சமுதாயத்தை பழுதாக்குறார்களோ இல்லாட்டி எங்கண்ட பெத்த தாயாக்கள் எல்லாம் பழுதாயினு எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வருது விளங்குதா? நாங்கள் வந்து இப்பயும் அப்ப உங்கள்ட வீடியோல பார்க்க எங்கண்ட மனம் வந்து என்னன்னு சொல்லுது, குழம்புது விளங்குதா? நாங்கள் ஒரு நிதா நிதானமா இருக்கேக்க இந்த வீடியோல பார்த்தோம் டக்குன்னு குழம்பி போகுது. ஒரு ஒரு சொக்கனுக்கு குழம்புது எங்க மனசு. அப்ப எங்க மனசு எவ்வளவு கவலைப்படையக்க அந்த வீடியோ நீங்க கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் விளங்குதா? ஒரு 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 என்ன சொல்ற, உங்க அம்மா மாதிரி இருக்க வேண்டிய அந்த அம்மா உங்க காலில் விழுறது.
தெரியல. இப்போ என்னண்டா உண்மையா இப்ப வெளியில இருந்து பாக்குறவங்க தான் அந்த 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 சில இல்லாதவங்கள் இருக்கலாம். இப்ப நீங்கள் சொல்லிக்குள்ளதான் அது வந்து எனக்கு விளங்கும், ஓகே இப்படி இருக்காங்க. இப்ப உண்மையிலேயே சொல்ல போனா ஆஹ் நாங்களும் சில சில வீடியோக்கள்ல அந்த ஆசீர்வாதம் பண்ண வாங்குறது எல்லாம் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்குவோம். அதே சமயம் வந்து எங்கட காலில் வந்து விழ வந்தா கண்டிப்பா ஒரு நாள் கூட நாங்கள் பக்கத்துல நிக்க மாட்டோம். ஒன்று தூரம் ஓடி போவோம், இல்லாட்டி இப்படி எங்கேயோ ஒரு இடத்துல வருவேன். அது நமக்கே வந்து நம்மளோட அம்மா வந்து காலில் காலில் விழுற மாதிரி இருக்கு.
ஓ ஆமாண்ணா, அது சரி. அது நீங்க சொல்ற கருத்து எனக்கு சரி. என்னன்னா நான் சொல்றேன்னா அந்த அந்த கட்டத்தை மட்டும் உங்களோட வீடியோ வந்து எடுத்துக்க. ஏனண்டா இப்ப எனக்கு ஒரு வயசு மூப்பட்டா, இப்ப நான் எனக்கு இப்ப முப்பத்தொன்பது வயசு, எனக்கு நாற்பது வயசுன்னா நான் காலைல விழுந்து தொட்டு கும்பிட்டு போனேன், அது மரியாதை. இப்ப வந்து நீங்க ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கீங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு அறுபது வயசு அந்த அம்மா வந்து காலில் விளைவிக்க அது வந்து எங்கண்ட சமுதாயத்தை வந்து கீழ் நோக்கி கொண்டு போற ஒரு நோக்கத்துல நாங்கள் பாக்குறோம்ல. இப்படி இப்படி இப்படியும் எங்கண்ட இனம் வந்து திருப்ப
ஆனா இப்ப இப்ப கண்டிப்பா இப்ப என்னண்டா இப்ப இந்தியாவில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த ஆக்டர் பாலான்னு வந்து ஆஹ் அந்த லாரன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட சொந்த பணத்துல அவங்க பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க போய் ஒரு இடத்துல உதவி செஞ்சு முடிஞ்ச பிறகு வந்து அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அப்படி அந்த உதவி பெற்றுக்கொண்டவங்க வந்து உண்மையிலே ஆஹ் ச- அவங்களோட பாலாட காலில் விழ போவாங்க, இப்படி செய்வாங்க, ஆஹ் உண்மையிலே நான் எதிர்பார்க்கலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு வந்து உதவி செய்யறாங்க அந்த ஹர்ஷா எல்லாம் வந்து. அப்போ அதை வந்து அவங்க பதிவேற்றம் செய்யறாங்க தானே. அப்போ அது அவங்களோட காசு கொடுத்து செய்யல.
அண்ணன் நாங்கள் வந்து எங்கண்ட இனத்துக்காண்டி போராடணும். நாங்க இது அண்டைய நாடு, எங்கள்ட அண்டைய நாட்டை பற்றி நாங்கள் எங்கண்ட இனம் வந்து நிறைய கஷ்டப்பட்டு இ- இந்தியால வந்து அப்படி ஒருத்தன் கஷ்டப்படலை. இந்தியால வந்து எங்கண்ட இனம் பட்ட கஷ்டம் மாதிரி இந்த உலகத்துல சரி எந்த நாடும் வந்து கஷ்டப்ப எங்க பெண்களுக்கு நடந்த அநியாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க, வரலாறு படிச்சிருப்பீங்க.
ம், ம்,
நாங்கள் வந்து அண்டைய நாட்டோட ஒப்படைக்க எங்க எங்க அண்டைய நாடோட ஒப்பிட்டு எங்க நாட்டோட நாங்கள் பயணிச்சவன எங்க நாடு சீரழிஞ்சு போவோம்ல. எங்க நாடு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எவ்வளவு ஒரு கொடூர செயலங்க பெண் பிள்ளை ஒரு ஒரு தாய் வந்து தாய் த- அவன் அப்பா கட்டின தாலிய தன் மகளுக்கு தாலிய கழுத்துல போட்டு அந்த கேம்பால இருந்து வெளியில கொண்டு வந்த பிள்ளைகளை இரண்டாம் அந்த தாலி தாலியிட்ட புனிதம் புனிதம் தெரியுதா உங்களுக்கு?
ம், ம். கண்டிப்பா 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 தெரியும் அண்ணா, தெரியும் அண்ணா. இப்ப நான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நிறைய பேரோட கண்டிப்பா நான் உண்மையிலே அஹ், நீங்களே இதெல்லாம் நடக்கக்குள்ள வந்து எங்களை பாத்தீங்கன்னு சொல்லிட்டா எங்களை எங்களோட வயசு சின்ன.
அப்படிப்பட்ட சமுதாயம் எங்கண்ட.
ஆனா நான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் கதை கேட்கல வந்து ஒவ்வொரு இடங்களை கேட்கக்குள்ள பர்சனலா நான் அவங்களோட இருந்து அவங்கள எப்படி இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி வந்தாங்கன்ற எல்லா வழக்கும் கேட்டு எனக்கு நிறைய விஷயம் தெரியும். நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பெருமைப்படுற மாதிரி, கவலைப்படுற மாதிரி, அழுற மாதிரி, அழுதுட்டு கூட வந்திருக்கு வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க சொல்லிக்குள்ள வந்து எனக்கு தெரியும், நீங்க சொன்ன மாதிரி வந்து அஹ் தன்னை உயிரை காப்பாத்துறதுக்காக வந்து தாயை கழட்டி மாத்தி போட்டுட்டு போன கதை இல்லாம தான் கேள்விப்பட்டிருக்கேன், இது செஞ்சிருக்கேன் நான். இப்ப நீங்க சொல்ற ஆதங்கம் விளங்குது. ஆனா வந்து உண்மையா இந்த ஒரு விஷயத்தை சத்தியமா சொல்றேன், இந்த விஷ- விஷயத்தை இப்ப நீங்கள் சொல்லி தெளிவுபடுத்த மட்டும் எனக்கு தெரியல. அதாவது இப்ப அவங்க காலில் உள்ள வரைக்கும் வந்தா அந்த சீனை கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டா, லைக் இப்ப நினைச்சா கண்டிப்பா அதை கட் பண்ணிருக்கலாம். ஏன் செய்யலைன்னு சொல்லி சொன்னா சரி அது ஒரு வீடியோ இருந்தா அப்படி போட்டு போடுற போக்கில் போடுறதா, இனி அதை தவிர்த்து கொள்ளலாம்.
ஓ அது சரி என்ன அப்படியான விஷயம் சில சில விஷயங்கள் நீங்கள் செய்யற நல்ல விஷயங்கள் வந்து சில சில விஷயங்கள் வந்து எல்லாத்தையும் கூடாத மாதிரி பண்ணுது விளங்க. நீங்கள் வந்து நிறைய ஒரு ஒரு ஐம்பது நல்ல விஷயம் செய்தது போய் அதுல அது ஒரு அஞ்சு ரெண்டு விஷயம் கெட்ட செய்ய உங்களுக்கு ஐம்பதையும் வந்து கீழே கொண்டு போயிடும் விளங்குதா? இப்ப எங்கண்ட பார்வையில வந்து அது வந்து என்னன்னு சொல்றது, நீங்கள் சொன்ன நீங்க உங்க இடத்துல நாங்கள் நிக்க நீங்க எங்க இடத்துல நிக்க உங்களோட மனம் வந்து அப்படி ஒரு வேதனை. நாங்கள் எங்கண்ட பெத்ததாகனா இப்ப இலங்கையில தான் இருக்குது இருக்கேக்க இந்த பெத்ததாய ஒரு இப்படி ஒரு மண்டி இடைக்க ந- நம்ம ஒரு பிள்ளையா இருந்து நீங்கள் அதை அதை உணர்ந்தா தான் உங்களுக்கு தெரியும். அது வார்த்தையால் சொல்லிடலாம், அது விளங்குதா? அப்ப அந்தந்த சில சில விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யறது ஓகே, அறியாம செய்யறீங்களா, அது நீங்க ஒத்துக்கொள்றீங்க, அதுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஏனெண்டா சில சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு தெரியாதான் நீங்கள் அதை அக்செப்ட் பண்றீங்க, அதுல உங்களுக்கு நன்றி சொல்றோம். மற்றது வந்து சில இப்ப நீங்க ஓமன
நம்பி அண்ணா ஆ, மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க இடைக்கிட நீங்கள் தான் தொகுத்து வரதான் போறீங்க. வாரவையே விட்டு விட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கேள்வியை கொண்டு போங்க.
இல்ல இல்ல இந்த கடைசி கேள்வி முடிஞ்சதே நீ மற்றாக்கெல்லாம் தொடர போயிடும்.
ஒரு ஆளுக்கு ஓ, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கேளுங்க ஒரு ஆள் தயவு செய்து.
ஓகே ஓகே
ஏனெண்டா கண்ண நேரம் கேட்டீங்கன்னா மற்றவையை ஏற்றி இறக்க இயலாது. ப்ளீஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி சரி, மற்றாக்களுக்கு நான் கடைசி கேள்வி தான் கேட்டா கேளுங்க.
அதுவெல்லாம் பாவம் இல்லை நித்திர. ஓ
ஓகே.
அஹ் ராவணன் ராவண கதைக்க போறீங்களா இல்லாட்டி சிட்டிசன் கதைக்க போறீங்களா?
ஓ இல்ல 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 இப்ப வந்து சிட்டிசன் இல்ல, சுதன் அவர்கள் கதையுங்க. இல்ல சுதன் நீங்க கதையுங்க.
சுதன் அஹ், சுதன் லைன்ல இல்ல இல்ல இல்லாட்டி குயின் கேளுங்க, குயின் கதைங்க, குயின்.
அப்- யா, வேற ஆ, ஆ, குயின்கள் கதை கட்டு. வணக்கம் குயின்.
ஹலோ வணக்கம்.
ஆ
ஹலோ வணக்கம் ராவண அண்ணா, நெடியன் அண்ணா, வேணு அண்ணா.
ஆ
ஆஹ் இதுல ஒரு ஆகிய தமிழா வந்து ஒரு இதொன்று சொல்ற, தான் எந்த வித ஒரு மற்ற வேண்ட பெர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கிற இல்லையாண்டு.
கண்டிப்பா.
சொல்றீங்க.
நீங்க அவர்கிட்டயே அந்த குற்றச்சாட்டை வையுங்க அக்கா இருந்தா.
அதுதான் அவர்
நீங்க நேரடியா கேள்வியை கேளுங்க அக்கா அவர்கிட்ட.
ஆ
அவரை தான் நேரையே கேட்கிறேன் நான். நீங்க சொல்றீங்க தம்பி, நான் எந்த வித பெர்மிஷன் இல்லாமலுக்கு நான் எதுவுமே எடுக்கிறது இல்ல, அவன் இதோட செய்யறேன்.
கண்டிப்பா. ஓம்
ஆமா இல்லையா?
ஆமாம்
ஓகே. இந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னம், ரெண்டு வருஷம் இருக்கும், கிருஷ்ணாவோட சேர்ந்து பருத்தித்துறையில ஒரு வீட்டுல போய் அஹ், அட்டகாசம் செய்த நீங்க ஞாபகம் இருக்கா?
ஆமாம். ஆ அட்டாசம் செஞ்சா? ஐயோ, நான் கிருஷ்ணா.
யா, நீங்கள் போய் அஹ், கிருஷ்ணாவோட சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த இந்த இப்ப ப- பங்குனி மாசம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பங்குனி மார்ச்ல, ஓகே, நீங்கள் போய் நீங்கெல்லாம் அந்த வீடியோ எடுத்த நீங்க நாங்கள் சம்பந்தப்பட்ட நபர் வீட்டை வந்து நிக்கிறோம், இதுதான் அவர், இது அவர் இல்ல, ஹெல்மெட்டால எல்லாம் அடிக்க போய் நீங்க செய்தீங்க. அந்த வீட்டுல அஹ், ஒரு சின்ன பிள்ளை.
கண்டிப்பா. இப்ப இப்ப இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல அக்கா நான் சொல்றேன், இப்ப இந்த இடத்துல நீங்க சொல்றீங்க தானே, அதை நீங்கள் ஆதாரபூர்வமா அந்த அந்த வீடியோவை நாங்கள் அவருக்கு அடிக்க போனோம், அடிக்க அடிக்க போனோம்.
யா, ஆதாரபூர்வம் இருக்கு, ஆதாரபூர்வம் இருக்குது. அதைத்தான் நான் சொல்றேன், ஆதாரம் இருக்கு.
கண்டிப்பா. ஓ, நீங்கள் வெளி நீங்க வெளியிடுங்க. அதாவது அடிக்க போன நாங்கள் உண்மையிலே அவருக்கு அடிக்க வந்த நாங்கள் நீங்க சொல்லுங்க. இப்ப இதே மாதிரிதான் உண்மையா அந்த டைம்ல ஏதோ ஒன்று எழுதிக்குள்ள வந்து நாங்கள் அங்க நிக்கக்குள்ள இந்த சம்பவம் நடந்தது. நம்ம நடக்கக்குள்ள வந்து அவரோட இப்ப நீங்கள் கூப்பிட்டு கதைக்கிற மாதிரி தான் கதைக்கிறது போனேன். அதை நீங்கள் பிள்ளையா அடிக்க போன அத்துமுறி போனேன்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க நி- நாங்க கூப்பிட்டு கதைக்கிற மாதிரி கதைக்கிறேன் என்றால் ஒரு பதினஞ்சு இருபது பேரோட நீங்க அந்த வீட்டுக்கு போவீங்களா? மோட்டார் சைக்கிள்ல போய் நீங்கள்
ஐயோ, பதினஞ்சு அவங்களோட ஃபேமி அவங்களோட ஃபேமிலியும்
கிருஷ்ணாண்ட ஃபேமிலி மற்றது நீங்கள் ஒரு
அக்கா வடிவா கேள்வியை கேளுங்க அக்கா. அதுக்கு பிறகு இது ஆட்சி தமிழா நீங்கள் பதில சொல்லுங்க அக்கா. கேள்வியை வடிவா வைங்க அக்கா. நீங்க வடிவா காச்சு
அதுதான் நான் கேக்குறேன். இப்ப இவர் சொல்றார் அந்த வீட்டுல சின்ன பிள்ளைகள் இருந்தது, சம்பந்தப்பட்ட ஆள் இல்ல, ஆனா சின்- சின்ன பிள்ளைகள் இருந்தது, அந்த வீட்டு சகோதரங்கள் இருந்தது. இவர் ஆர்ஜே தமிழா தான் வீடியோ எடுத்துக்கொண்டே உள்ளுக்குள்ள போறார். அந்த சின்ன பிள்ளைகளை கூட வீடியோ எடுத்திருக்கிறார். என்ன பெர்மிஷனோட எடுத்தவர்?
எந்த சமூக வலைதளங்கள்ல அது வெளியானது, எங்க இருக்கிறது நீங்க சொல்லுங்க அக்கா.
அந்த அது இல்ல இல்ல அதே இத நீங்கள் பாருங்க, அதே இத நீங்கள் பேர்ந்து கிருஷ்ணாண்ட ஒரு ஃபங்க்ஷன்ல போய் நின்று வீடியோவா செய்து போடுறீங்க.
அதுக்கு அதில் நீங்க பார்க்கணும்.
ஞாபகம் இருக்கா?
நாங்கள் அக்கா அது
ஞாபகம் இருக்குதா? நீங்க மறக்கலாம், ஆனா சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து
நீங்க நீங்க கதைக்க விட்டா தானே அக்கா கதைக்கலாம். இதான் சொல்றேன் நான். முதல்ல நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா முதல்ல கதைக்க விட்டீங்கன்னா நான் சொல்றேன் பதில், அதுக்கான பதில் சரியானே சொல்லி குறிப்பிட்ட வைக்கிறேன்.
இல்ல, அதைத்தான் கேக்குறேன். நீங்க இப்ப சொன்னீங்களே, நீங்கள் என்ன இதுல போய் அங்க வீடியோ எடுத்தாங்க?
கண்டிப்பா
சின்ன பிள்ளைகளையா இல்ல அந்த ஃபேமிலிய கேட்டா நீங்கள் அவைய வீடியோ எடுத்தீங்க?
அக்கா அக்கா வெயிட் பண்ணுங்க அக்கா.
கண்டிப்பா
தாம இந்த வீடியோ நீங்க எடுக்க போனீங்களா சேர்ந்து அவரோட?
சொல்றதை கேளுங்க. இப்ப என்ன நடந்தேன்டா, நாங்கள் அந்த டைம் கண்டிப்பா அந்த டைம் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் போய்க்குள்ள வந்து கண்டிப்பா கிருஷ்ணா கூட தான் போனோம் நாங்கள்.
ஓகே சொல்லுங்க உங்களோட பதில.
ஏனெண்டா எங்களுக்கு யாழ்ப்பாணம் பற்றி ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே இது தெரியாது. வந்து அப்ப அவர் அவர் வீட்டுக்கு அவர் அலுவலா போனவர், நாங்கள் பிளாக் எடுக்க போனாங்க. அந்த டைம் தான் நாங்கள் அந்த பூங்குடி பற்றி வீடியோ அண்ட் வந்து பொதுவாக அது உதவி வீடியோக்கள்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பொதுவாக அந்த அஹ், யாழ்ப்பாணம் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்தேன் நான். சரிதானே? ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து அந்த கிருஷ்ணானோட ஏதோ பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்தது நினைக்கிறேன். அப்போ அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல இருந்து அப்படியே கிருஷ்ணானாக்களோட என்ன இப்படி ஒரு ஒரு ஆள் இப்படி நெகட்டிவாக கதைச்சிருக்காங்களாம், அப்போ அவங்களோட கதைக்கு போகிறாங்கன்னு சொல்லிக்குள்ளே நாங்கள் எல்லாரும் போனது என்ன. இப்போ நீங்கள் உங்களை உங்களோட ஃபேமிலியை பற்றி இன்னொருத்தவங்க கதைச்சாங்கன்னா நீங்கள் கதைக்க போவீங்க போவீங்க தானே. அப்போ உங்க- உங்களோட ஃப்ரெண்டை என்ன கூப்பிடக்குள்ள வந்து நானும் வருவேன். அதுக்காக வந்து அது மாதிரி போய் அவங்கள விரட்டினது அவங்களை அடிச்சதுன்னு சொல்றதெல்லாம் வந்து நம்ப முடியாத கருத்து.
நீங்க மட்டக்களப்புல இருந்து அங்க போனீங்க,
ஐயோ கடவுளே, பாத்தீங்களா? இதான் பிள்ளைங்க கருத்து.
நீங்க அடிக்க போனீங்க. இங்க வாங்க, நீங்க ஹெல்மெட்டால அடிக்க போனீங்க. இங்க வாங்க ஆர்ஜே தமிழா, நான் இப்ப அதுக்கு சம்பந்தப்பட்ட நான் அந்த வீ- அந்த வாங்கல சொல்லுங்க.
சரி, நீங்க ஹெல்மெட் ஐயோ
ஹலோ,
என்னடா கேக்குறீங்க? என்னடா கேக்குறீங்க?
உங்களை தான் கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்றீங்க, உங்கள்ட்ட தான் கேட்கிறேன் தமிழா.
ஆ கண்டிப்பா. இப்ப இப்ப நான் திரும்ப சொல்றேன், நான் நான் ஓ, அதான் ஓப்பனா சொல்றேன். அதான் ஹெல் ஹெல்மெட்டால் அடிக்க வந்தது இப்படி செஞ்சதுன்றது உங்களை ஆதாரபூர்வமா இருந்தா நான் அடிக்க போனது அவரை விரட்டினதுன்றது ஆதாரபூர்வமா நீங்க வெளியிடுங்க. நாங்கள் அவர் போய் கதைச்சது நாங்கள் கூட போய் ஒரு ஃப்ரெண்ட்ன்றதில் அவர் கூப்பிடைக்குள்ள வந்து நாங்கள் போனது அந்த டைம்ல அது உண்மை. அது வந்து அவர் போனது அது இப்ப நடந்ததுன்னா ரெண்டு வருஷத்துக்கு முதல். அதுக்கப்புறமா வந்து அது நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய இதுகள் வந்து நாங்கள் ஒரு பக்கம் நாங்கள் இங்கே உதவி அதுக்கப்புறமா தான் நிறைய உதவி வீடியோகளை நாங்கள் மட்டக்களப்புல வந்து போட்டிருந்தாங்க. அந்த டைம் நாங்கள் போனது வந்து பிளாக் எடுக்கிறது.
ஓகே, நான் ஓகே, நான் கேக்குறேன் என்னன்னு சொன்னா, நீங்க தான் வீடியோ எடுத்தது நீங்கள். ஓகே, நீங்கள் எடுக்கக்குள்ள நீங்க அந்த அந்த ஃபேமிலிய கேட்டுட்டா வீடியோ, அந்த சின்ன பிள்ளையில கேட்டுட்டா வீடியோ எடுத்தீங்க.
ஐயோ, இ- இ- எனக்கு தெரியாது. நீ- நீங்க சொல்றீங்க வீடியோ எடுத்தது எனக்கு தெரிஞ்சது. நான் அந்த வீடியோ எடுக்கிறதோ ஒன்றுமே எடுக்கல. ஏன்னா அப்படி எடுத்து அந்த சமூக வலைத்தளங்கள்ல போட்டுதான் நீங்கள் எங்க கண்ட நீங்கள் எங்க நடந்தீங்கன்னு சொல்றீங்க. நீங்கள் இது சும்மா
சமூக வலைத்தளத்துல சமூக பொறுங்க வாரேன், சமூக வலைத்தளத்துல போட்டதுண்டு நீங்க சமூக வலைத்தளத்துல போட இல்ல. ஆனா நீங்க அதை பாட்டியில போய் அதை சொல்லி சிரிச்சு என்ன இன்றைக்கு பக்கத்துல தான் வீடு இருக்குது, அவனை பார்த்தா முட்டு வருத்தக்காரன் மாதிரி கசக்காரன் மாதிரி, ஆஹ், வெளிநாட்டு வாழ் மக்களே நீங்கள் இதுக்கு என்ன முடிவு சொல்ல போறீங்க? ஆ? எல்லாம் ஒரு பாட்டியில பாட்டியில போய் நீங்க வீடியோவை செய்து போட்டுருங்களே, அதை ஒருக்கா திருப்பி இப்ப அனுப்பிட்டாரோ தெரியாது கிருஷ்ணா, அதை இருக்கா போய் திருப்பி பாருங்க.
இல்ல, யா, சொல்றது கேளுங்க. அந்த வீடியோ வந்து நான் எனக்கு நல்லா தெரியும். வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமா தான் அங்க போனாங்க, சரிதானே? அந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா தான் அங்க போனாங்க. அது சம்பந்தமா அது ரெண்டு வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம் வந்து அப்ப நான் உங்க பக்கத்துல போய் நிக்கல ஃப்ரெண்டுன்ற ரீல கூப்பிடிக்கல போனதுதான் உண்மை. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த ஹெல்மெட்டை அடிக்க போனது இப்படி சொல்றதுலாம் வந்து ஏ இப்படிதான் சொல்றேன். இப்ப ஒரு ஒரு வீட்டுல வந்து இப்ப ஒரு ஒரு வீட்டுல ஒரு முன்னுக்கு தான் சிசிடிவி கேமரா இருக்குன்றீங்களே, அந்த முன் வழியால அந்த வீட்டுக்காரர்கள் இருக்காங்களோன்னு சொல்லி பார்த்துட்டு வர்றதுக்காக ஒருத்தன் போறான். ஆனா பின் வழியால வந்து ஒருத்தன் ரேப் பண்ணிட்டு போயிட்டானுண்டா முன்னுக்கு இருக்கிறவங்க சொ- என்ன சிசிடிவி ஆதாரபூர்வம் ஒன்று வைக்கக்குள்ள முன்னுக்கு இருக்கிறவன் தான் முன்னால வந்தவன் தான் ரேப் பண்ணிட்டு போயிட்டான் என்றதுதான் பப்ளிக்கா வரப்போகுது. ஆனா பின்னால வந்து செஞ்சுட்டு போயிட்டான் ஒருத்தன் சொல்லி கண்டிப்பா ஒருத்தன் தெரியாது. இப்படித்தான் சில விஷயங்கள். இப்ப நீங்க சொல்லிக் ஹெல்மெட் அடிக்கிறது இப்படி செஞ்சு வந்தேன்லாம் நீங்க சொல்றீங்க.
அது எனக்கு அந்த சிரிப்பாங்க. ஏனென்றா கண்டிப்பா அப்படி செய்யற ஒருத்தர்
ஆஹ் திவ்யா திவ்யன் திவ்யன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப நீங்கள் இப்ப சொன்னீங்களானே தெரிஞ்சுதான் அந்த இடத்துக்கு போனாங்க. இப்படி அவே அந்த யூடியூப்பை பற்றி தப்பா காய்ச்ச கிருஷ்ணானே பற்றின்னு உங்களை சொல்லித்தானே கூட்டிட்டு அப்ப அதுல நீங்க போனது தப்பு.
ஆமா.
அப்ப என்ன சொன்னால் நீங்கள் ஒரு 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 குடும்பத்தை ஒரு குடும்பமா இருக்கிற வீட்டுக்குள்ள நீங்க ஒரு பதினஞ்சு ஆம்பளைகள் போயிட்டு ஒரு அது ஒரு மிரட்டல் பாணினா நீங்க போயிருக்கிறீங்களா அப்ப?
இல்ல இல்ல கண்டிப்பா நான் அது வந்து என்னன்னா இப்ப இப்படிதான் இப்ப இந்த பிரச்சனைகள் ஆரம்பத்துல முதல்ல வளரைக்குள்ள இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்களே என்ன அந்த டைம்ல ஹெல்பிங் பண்ணல, நாங்கள் எங்கட இதுல பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப அவங்க அதை அதை பண்ணி கொண்டிருக்கக்குள்ள வந்து ஒருத்தங்கள் அவங்களோட ஊர்ல இருந்து எப்படி எடுத்து போகலே நீங்கள் இப்படி போறீங்க அப்படின்றாலே நீங்கள் அதை நேரடியாக எங்கள்கிட்ட கேட்கலாம்ன்ற கருத்து மூலமா அவங்க போனாங்க. அப்பதான் அப்படியே போனது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா அப்படி அது மாதிரி வந்து பிரச்சனை அப்படியே ஏதோ ஒன்று சொல்லி வந்திருந்தா அந்த டைம்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை படுத்திருக்கலாம். அதெல்லாம் சட்டபூர்வமா எதனா பார்த்திருக்கலாம் வந்து. ஆனா ஆஹ் அப்படி போய் அது மாதிரி ஒருத்தங்களை விரட்டு இது செஞ்சுன்றது வந்து அடுத்த பத்துக்கலாம்.
இல்ல இல்ல யாரு யாரு தி- திவ்யன் யாரு ம், அஹ், அண்ணா, என்ன பிரச்சனைடா இந்த பிரச்சனை வந்தான்னு எனக்கு ஏற்கனவே சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்னோட இது கதைச்சவ சரியா? அது உங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ தெரியல. கிருஷ்ணா அந்த இடத்துக்கு அந்த ஒரு அப்படியான ஒரு இதெல்லாம் நாங்க போயிருக்கணும். அஹ், பிடிச்செல்லாம் வச்சிருந்து ஹெல்மெட்டால எல்லாம் அடிக்க போயிருக்கணும். அதை வீடியோ எடுத்திருக்கிறோம். இனி நீ கதைச்சா நாங்க அந்த வீடியோ போடுவோம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது அப்ப நீங்க வெளியில நின்றீங்களோ பாருங்க பாருங்க நீங்க வெளியில நின்றீங்களோ உள்ளுக்கு நின்றீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு இது பர்சனலா டெலிஃபோன் அடிச்சு சொன்னது இப்படி போனது, அங்க போய் ஹெல்மெட்டால அடிக்க போனது. அந்த நீங்க போன டைம் அந்த அந்த சம்பந்தப்பட்ட ஆள் வந்து வீட்டுல இல்ல. ஆனா அந்த வீட்டுக்காரரை நீங்க இதாண்டி இப்ப டெலிஃபோன் அடிச்சு கூப்பிடுங்கோ என்று சொல்லி எல்லாம் கிருஷ்ணா செய்திருக்கிறார். சரியோ? எனக்கு இது சம்பந்தமா ஏற்கனவே தகவல் வந்திருக்கு. சரி, இப்ப நீங்க தெரியாமல் போயிருந்தா ரைட், இந்த கதையை இப்படியே இந்த கதையை கடந்தா க- அஹ் அடுத்த கேள்விக்காரர் கேட்கிறேன்டா கேளுங்க அவன்.
கண்டிப்பா
இல்ல அ- அதுல இவனுக்கு ஒரு தகவல் ஒண்ணு நான் கொடுக்குறேன் தம்பி. பிரவ பிரத பிரவ என்னென்றால், அன்னைக்கு முதல் நாள் நீங்கள் எல்லாரும் பார்த்த நாங்களே முதல் நாள் அங்க போயிட்டு அந்த பாட்டி முடிஞ்சு போயிட்டு இப்ப இந்த வீட்டை வாரீங்கள்.
சொல்லுங்க.
அப்ப வந்து கிருஷ்ணா சொல்றார், நீங்கள் பக்கத்துல நிக்கிறீங்கள், அந்த அந்த அளவு பக்கத்துல என்ன பேர், கிளி கிளி என்ன கிளி,
செல்லக்கிளி.
செல்லக்கிளியா, செல்லக்கிளி பக்கத்துல நிக்கிறீங்களா.
ஆ.
அப்ப கிருஷ்ணா சொல்றார், ஆஹ் அப்ப என்ன கதைக்கிறாங்க என்றால் உங்களோட பேங்கில இவ்வளவு காசு இது போட்டிருக்கோம் அப்படி என்று சொல்ல, அவர் உடனே அதை பகுடியா சொல்றார், இது என்ன கேவலம் கெட்ட கதை, என்ன ஐடென்டி கார்டு கூட இல்ல, அந்த அதோட தொடர்பட்டதுதான் இது, ஐடென்டி கார்டு கூட இல்லை, இவங்க என்ன பேங்க் கார்டு இருக்குன்னு சொல்லுவாங்களு.
அதேதான்.
சரியோ? அப்ப நீங்கள் எல்லாம் சிரிச்ச நீங்கள் அவற்றை பகுடிக்கு அது பிரச்சனை இல்லை, அது வேற இடத்துல அது சம்பந்தமா தான். ஓகே, அது எவ்வளவு காலமா போச்சுது, இனிமேல் அதை பேன பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்கான தான் இந்த ஒரு கேள்வி. அப்ப மற்றது இதுல வந்து காந்த குரு குரு காந்த குரு காந்த குரு வந்து நிற்கிறார்.
ஆமாம்.
வணக்கம் அப்பு, பேசுங்க ஐயா.
வணக்கம். நான் என்ன கதைக்க போறேன்ற ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ ஓ
மனிதாபிமா மனித இதன்படிதான் கேட்கிறேன்.
அக்கா உங்களை கீழே இறக்குறேன்.
ஆமா.
ஆ சொல்லுங்க.
அஹ், எனக்கு இங்க யூடியூப் செய்கிற ஒருத்தர்லையும் தனிப்பட்ட கோபமும் இல்லை, ஆதங்கமும் இல்லை. என் அந்த வகையில சில கேள்விகள் கேட்கிறேன். நேற்று நீங்கள் போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறீர்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க உதவி செய்கிற வீடியோ போடாமல் உழைக்க, அதுல பொருள் விளங்கித்தான் சொன்ன, அதுல பொருள் உங்களுக்கு விளங்குதோ? ஏன் இவங்க தடுக்கிறா?
என்னென்னா
ஏன் அஹ், ஏன் உதவி செய்யற?
இல்ல அதான் நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏனெண்டா அப்ப நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்ப ஆஹ் அந்த பிள்ளைகள்ட இளம் வ- வ- வளர்ற பிள்ளைகள்ட்ட இப்படி காட்டுறது மண் வந்து இப்படி இந்த ஒரு சமுதாயத்தை வந்து இப்படி அது அது வந்து விளங்குது என்ன அப்படி சொல்றது வந்து. அப்ப அதுக்காக தான் முடிவு பண்ணி நாங்கள் விலக இப்ப அதான் சொல்றோம் வந்து இப்ப இதுக்காக நாங்கள் ஓகே இது இவ்வளவு காலம் இப்படி செஞ்சது இப்படி இருக்குன்னு சொல்லி தோணினதுக்காக வந்து நாங்கள் இதை விட்டு வெளியில போறோம். அப்ப திரும்பவும் ஏன்னா
இல்ல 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 அது அதுல இது வந்து எங்கட சமுதாயம் மட்டும் இந்த யூடியூப் பார்க்க இல்லை. அடுத்து வந்து இப்ப பல சமுதாயத்தவர்கள் பார்க்கறாங்க. அதான் இங்க இருக்கிறவங்கள ஆதங்கங்கள். அடுத்து அதே
இப்ப என்ன செய்யலாம் நீங்கள் மாற்றுக்கிறது நீங்கள் என்ன செய்யலாம் வந்து நீங்க உங்களோட இதை முன் வச்சீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பயணிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆஹ் நீங்கள் சொல்றது
அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் பண்றான்னு இல்லைங்க, இதெல்லாம் வந்து விடுங்க.
வசந்த் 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 தப்பு
கண்டிப்பா
சாரி சார்.
தப்பு பேசுறது தப்பு. உடன்படி கொடுக்குறோம், வெயிட் பண்ணுங்க வசந்த். ஆ, நீங்க அதே எங்க
உம், அடுத்த முதல்ல வந்து இந்த அஹ், நம்பிய நான் கேட்டதுன்ற இன்னொரு விதமா கேட்கிறேன்.
ஆ.
அதாவது உதவி செய்யற வீடியோவில் உதவி செய்யற வீடியோ என்ற இது வந்து யூடியூப்ல இருக்குதோ இல்ல அஹ், இலங்கை நாட்டுல ஒரு அங்கீகாரம் இருக்குதோ இப்படியான உதவி உதவி கேட்டு போடுற வீடியோ உதவி செய்
இல்ல கண்டிப்பா. அப்ப இது அதான் அப்ப அதுக்கான விளக்கம் என்னன்னா உண்மையா வந்து இப்ப நீங்கள் ஒரு இடத்துல போறீங்க, ஸோ அங்க வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டப்பட்ட ஆட்கள் ஒருத்தங்களை பாக்குறீங்க இப்படி ஒன்று இருக்கைக்குள்ள வந்து ஆஹ் உங்களால என்ன செய்ய முடியும் என்று நினைச்சா எங்களை கையில இருந்தது எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் சின்ன வயசுல இருந்தே ஸோ மீடியா மீடியா மீடியான்னு சொல்லி
இல் அதான் இல்ல இல்ல நீங்க அதை சொல்லிட்டீங்க, அதுல விளங்குது எனக்கு. இப்ப நான் என்ன சொல்ல வாரேன்னு என்ன சொல்ல வாரேன்னு என்றால், ஓ, அதுக்கான அனுமதி யூடியூப்ல இருக்குதோ இல்ல நீங்கள் சொன்ன நீங்கள் இது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இதன் மூலம் நாங்கள் போட்டு காட்டுறோம், அதாவது வீடியோ எடுத்து காட்டுறோம் என்று. இதுல ரெண்டு பொருள் எனக்கு விளங்குது, அதுக்காண்டி தான் கேட்கிறேன். இப்ப ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் யூடியூப்ல மொனிடேஷன்ன்றது வந்தது.
ஓ, சரி. அந்த
இப்ப அந்த மொனிடேஷன் இல்லாட்டி நீங்கள் இதை செய்வீங்களோ இல்ல?
கண்டிப்பா.
சப்-
அது- இதுக்கான பதில் இதுக்கான பதில் என்னன்னா எங்களை எந்த எந்த இது நினைக்கிறேன் கேஜி திவான்னு சொல்லி ஒரு ஐடியில போய் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து ஆஹ், நாங்கள் வீடியோ செஞ்சு போட்டிருக்கோம். அந்த டைம்ல மொனிடேஷன் என்னன்றே தெரியாம ஒரு அறிவு, ஆனா ஏதாச்சும் ஒன்று வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக வந்து சும்மா வீடியோ செஞ்சு போட்டது. இந்த மொனிடேஷன் என்ன, எப்படி காசு சம்பாதிக்கலாம் ஒன்றுமே தெரியா. ஆனா ஒரு ஆர்வம் இந்த மீடியால நம்மள ஒரு நாலு பேர் பார்த்தா சந்தோஷமா இருக்குமே என்ற மாதிரி ஒரு நோக்கத்துல அந்த நம்மளோட திறமையும் சரியா வழிகாட்டணுமா இருக்குமே என்ற ஒரு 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 இது ஆதங்கத்துல வந்து ஏன் இன்னொருத்தங்களோட வாய்ப்பு கேட்டோ இல்ல இன்னொருத்தங்கள்ட்ட போய் இது ஒரு ஒரு பொருள் இல்லை எப்படி சொல்றேன், இப்ப ஏதாச்சும் ஒன்று செய்யறேன்னு சொல்லி சொன்னா கூட ஒரு ஒரு வசதி இல்லை, என்ன செய்யறேன்னு கூட தெரியாது. அப்ப அந்த டைம்ல வந்து நாங்கள் அஹ், சும்மா எங்கள்கிட்ட இருந்த ஒரு போனை வச்சுக்கொண்டு நாங்கள் வீடியோ ஓடுனாங்க. ஆனால் மொழி ஸ்டேஷன் பற்றி அறிவுகளே இல்லை அந்த டைம்ல வந்து. அதுக்கப்புறமா தான் ஆர்ஜே சந்திரன் கதைச்சு இப்படி மனித ஏர்ன் பண்ணலாம், இப்படி செய்யலாம். அப்போ நாங்கள் அந்த கூலி வேலை செய்யறதுக்காக வந்து கொழும்புல போயிருந்தாங்க. அப்போ செஞ்சுட்டு இந்த யூடியூப் செய்ய வேண்டாம். அப்போ சந்திரன் வந்து தெளிவுபடுத்தினாங்க, யூடியூப்பால இப்படி சம்பாதிக்கலாம், இப்படி செய்யலாம் வேண்டாம். அப்போ தான் முதல்ல நீங்கள் ஆர்ஜி தமிழால் போய் பாருங்க. அதுக்கு முதல்ல நாங்கள் வேறு வேறு யூடியூப் செஞ்சாங்க. அப்போ வந்து ஆர்ஜி தமிழா ஒன்றை கிரியேட் பண்ணி அதுலேருந்து நாங்கள் என்டர்டைன்மெண்ட் வீடியோ, ஊரில் என்ன ஒரு ஒரு அதிசயமான இடம் இருக்குது, இப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல போய் ஆர்ஜி தமிழா யூடியூப்ல போய் ஓல்டு லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொல்லி வரும். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ஐம்பது வீடியோ மட்டும் நாங்கள் எங்கள்கிட்ட ஊர் சம்ம ஊர் சம்மந்தமாகவும் அந்த இலங்கையில் என்னென்ன இருக்கோ அது சம்மந்தமாக மட்டும்தான் நாங்கள் எடுத்து போட்டுனாங்க. அதுக்கப்புறமா தான் ஸோ ஏதோ ஒரு ரக் மாதிரி இந்த இந்த இதுக்குள்ளே வந்தது, இப்படி போனது, அந்த உதவி என்றதுக்குள்ளே போனது. அதுக்கப்புறமா இந்த சில டைம் உதவி செஞ்சுட்டு அரவசர போய்க்குள்ள வந்து நிறைய பேர் கதைக்குள்ள அவங்களோட காசு எடுக்கிறாங்க, இவங்களோட காசு எடுக்கிறாங்க. கதைக்குள்ள வந்து நாங்கள் யோசிக்கிறாங்க. ஸோ இதை விட்டு வெளியில போகலாம் தானே போகலாம் தானேன்னு சொன்னால் இந்த இப்போ வர பிரச்சனை தான், வெளியில விட்டு போனால் கொள்ளையடிச்சு தான் போகிறாங்கன்னு சொல்றது, அப்படி இப்படி சொல்றது நிறைய மன உளைச்சலுக்குள்ளாகி தான் சரி ஓகே என்ன பார்க்கலாம் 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 பார்க்கலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் போய் கொண்டு வந்தது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் சரி இதுக்குள்ளே போய் நம்ம மூழ்கக்கூடாதுன்றதுக்காக வந்து திரும்ப இன்னொரு.